Krishnagiri யில் அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொண்ட மிலாது நபி விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் கலந்து கொண்டு நபிகள் நாயகத்தின் கொள்கைகளை தமிழக திராவிட மாடல் அரசு பின்பற்றுவதாக குறிப்பிட்டார். Krishnagiri யில் அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொண்ட மிலாது நபி விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நவ்ஜவான் கமிட்டி மற்றும் மொஹல்லாவாசிகள் இணைந்து நடத்திய இந்த மிலாது நபி விழாவில் சாதி மத வேறுபாடுகளின்றி அனைத்து மதத்தினர்களும் கலந்து கொண்டனர். நகர திமுக இளைஞரணி தலைவர் அஸ்ரப் அலி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு தமுமுக மாவட்ட தலைவர் நூர் முகமது, தேசிய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் சந்திரமோகன், இந்திய கம்யூனிஸ்ட் முஸ்லீம் லீக் மாவட்ட தலைவர் முகமது உமர், பூரா மஸ்ஜித் உவேஸ் அகமத், ரியாசுதீன் சித்திக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவில் ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த ஹஜ்ரத் மௌலானா அப்துல் கரீம் கலந்து கொண்டு நபிகள் நாயகத்தின் கொள்கைகள் குறித்து சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக krishnagiri கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி விழா பேருரை ஆற்றினார். அப்போது சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து மறைந்த நபிகள் நாயகம் அவர்கள் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியில் நாம் வாழ்கிறோம் என்பது நமக்கெல்லாம் பெருமையாக உள்ளது என்றும், அவர் வாழ்ந்த காலத்தில் மக்களுக்கு போதித்த கொள்கைகளை தமிழக திராவிட மாடல் அரசு பின்பற்றி வருவதாக குறிப்பிட்டார். மேலும் இந்த விழாவில் மாவட்ட அவைத்தலைவர் தட்ரஹல்லி நாகராஜ், திமுக நகர செயலாளர்களான அஸ்லாம் ரஹ்மான் ஷெரீப், வேலுமணி, தேசிய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் சந்திரமோகன் உள்ளிட்ட மிலாது நபி விழா குழுவினர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விழாவினை தொடர்ந்து அனைவருக்கும் பிரியாணி உணவும் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் சாதி மத வேறுபாடுகளின்றி அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்டனர்.
அவர் மனித நேயத்தோட வாழ்ந்தவர், மனித பாங்கானவர், உண்மையாக நேர்மையா நடந்துட்டு இருந்தார். அவர் செய்த தொழிலே ஒரு சிறப்பான ஒரு நியாய தர்மத்தை பேணி காத்ததுனால தன்னுடைய 25 வயதுல அவரை பார்த்து அவரோட திருமணம் செய்து கொண்டு அவர் 40 வயது உலக நீதியை போற்றக்கூடிய ஒரு இறைவன் போல என்னுடைய கொள்கையாக இருக்கிறதா சொல்றதுல அது மிகையில்லை. பெண்களுக்கு சம உரிமை கொடுத்ததாகட்டும், சமம் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இருக்கக்கூடாது என்ற மனித பாங்க புகுப்பித்து ஒரு மனித நேயத்தை வளர்த்துட்டு போன தெய்வம் தான் நம்முடைய எம்பெருமான் நபிகள் நாயகம் அவர்கள்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.